வணக்கம், welcome to Chitra Murali's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து அரிசி ரவை kozhukattai, இல்லைன்னா வந்து உப்புமா கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், இல்லை பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். அதை நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். இன்னைக்கு வந்து அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணுங்கிறதையும் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு டம்ளர் அரிசி நான் இந்த அளவு எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து நல்லா அந்த கல் மண்ணெல்லாம் இல்லாமல் எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ரவை மாதிரி உடச்சி உடச்சி வச்சுக்கோங்க மிக்சியில். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன் நான். அதை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் தேங்காய், பெருங்காயம், தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, ஜீரகம், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா காரத்துக்கு. அவ்வளோதான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பாருங்க. எண்ணெய் கொஞ்சம் விட்டுருக்கேன், காஞ்சின்னு இருக்குது. எண்ணெய் காஞ்செடுத்து இப்போ வந்து கடுகு ஜீரகம் தாளிச்சிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி, நான் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதில் விட்டுலாம். இந்த தண்ணி கொதிக்கும் போதே நீங்கள் என்ன பண்ணுங்க, தேங்காயை சேர்த்துருங்க. தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிச்சுட்டான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சுடுத்து. இப்போ வந்து பெருங்காயம், அப்புறம் உப்பு, நம்ம ஊற வச்சிருக்க கடலைப்பருப்பு இதில் சேர்த்துடலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சுடுத்து. நம்ம வந்து அரிசி ரவையை போட்டு கலரிக்கலாம். இப்போ இதை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுவோம். இப்போ வெந்துருத்தான்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இதுலேயே ஒரு முக்கால் வேக்காடு வந்து வெந்துடும். இதுக்கப்புறமா நம்ம வந்து இதை உருண்டை பிடிச்சி ஆவியில் வந்து வேக வைக்க போகிறோம். ஃபுல்லாகவே வெந்துடும் அதுக்கப்புறமா. பாருங்க, இப்போ ஏன் பாதி வெந்துருது. நமக்கு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா உருண்டை பிடிக்கணும். இப்போ கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நம்ம கொத்தமல்லி சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிக்கலாம்.
பாருங்கள், நல்லா ஆறிடுத்து. கையில் நல்லா இழுத்து பிசைச்சிக்கோங்க. என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சமாக லைட்டாக தண்ணியை கையில் தொட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து எல்லாத்தையும் நம்ம பண்ணி வச்சுன்ட்டு ஆவியில் வந்து வேக வைக்க போகிறோம். தேங்காயெல்லாம் வந்து நிறைய போடும்போது தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். இது இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து தண்ணி வந்து ஏற்கனவே காய வச்சுருக்கேன், நல்லா கொதிச்சுட்டுருக்கு. இப்போ வந்து இப்போ இது வந்து வேக வச்சிடலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக விடுவோம். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து எண்ணெயே கிடையாது, சுத்தமாக எண்ணெய் கிடையாது. இது வந்து ரொம்ப உடம்புக்கும் நல்லது. டிஃபனுக்கு வந்து லைட் டிஃபனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் வந்து தேங்காய் போட்டேன். நீங்கள் வந்து காரத்துக்கு நான் பச்சை மிளகா போட்டேன் இல்லையா, நீங்கள் வந்து வரமிளகாவும் சேர்த்து கூட பண்ணலாம். இதை மிளகு பொடி சேர்த்து கூட பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாகவே வரும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுத்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ஆவி பறக்க kozhukattai வந்து ரெடி ஆகிடுது. பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், உப்புமா ரவை கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். இப்போ ரெடி ஆகிடுது. இதில் வந்து நம்ம வந்து ஜீரகம் பெருங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இது வந்து நம்ம வயிற்றுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன்.